நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பாப்பாவோட மஞ்சள் நீராட்டு விழா ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி அந்த பொண்ணோட அந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம காலையில் ஒரு ஒன்பதரை மணிக்கெலாம் நம்ம கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி அக்கா தட்டுலாம் சீர்வரிசை தட்டு தூக்க ஆளெல்லாம் பத்தலை, நீங்களும் கொஞ்சம் முன்னாடியே வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ரச்சு பாப்பாவும் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்பது மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டோம். நம்ம ரச்சு பாப்பா வேர் பண்ணியிருக்க இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு சாரியில் ஸ்டிச் பண்ண சுடிதார் தாங்க. நல்லா இருக்கான்னு கொஞ்சம் அப்படி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ வந்து நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். பாப்பாவுக்கு இந்த கலர் நல்லாவும் இருந்தாங்க, பார்க்குறவங்க எல்லாம் கேட்டுருந்தாங்க நல்லா இருக்குது சுடிதார் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. அப்புறம் அங்கேருந்து நம்ம சீர்வரிசை தட்டையெல்லாம் எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து புட்டு சுற்றியாச்சுங்க. தாய் மாமாவும் வந்து அவங்களுக்கு அந்த சாரீ எடுத்து கொடுத்தாங்க, வச்சு கொடுத்தாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த சாரீ மறுபடியும் கட்டி விட்டாங்க. கட்டி விட்டு அந்த பொண்ணுக்கு அந்த கலரும் நல்லா இருந்ததுங்க, நீட்டாக இருந்தது. சின்னதாக சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த சாரீ கட்டினது பிள்ளைங்க நல்லா பெரிய பிள்ளைங்களாவே நல்லா தெரிஞ்சாங்கங்க. அப்புறம் அங்கேருந்து நம்ம மேலே போய் அவங்க பெரியம்மா அவங்க அத்தை எல்லாம் நாங்களாம் சாப்பிட்டு கீழேயும் வந்து மறுபடியும் அந்த பொண்ணோட நின்று ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு பக்கம் ஃபோட்டோ ஷூட் நடக்குதுன்னா நாங்களாம் சொந்த பந்தம் ஃபேமிலிஸ்லாம் நாங்கள்லாம் நாங்கள் ஒரு பக்கம் ஃபோனு ஃபோனை வச்சுக்கிட்டு செல்ஃபியாக ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தாங்கங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.